ஹாய், பொங்கல் வந்தாச்சு. நம்ம வீட்டு வாசலை அழகுபடுத்தக்கூடிய இந்த கலர் பொடியை வெறும் ரெண்டு பொருள் வச்சு வீட்டில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் சிகப்பு கலர் செய்கிறதுக்காக வீட்டில் இருக்க சிகப்பு, அது கூடவே வந்து கொஞ்சம் கோலமாவு, ஒரு கற்பூரம் எடுத்திருக்கேன். எதுக்காகனா கலர் ஈஸியாக மிக்ஸ் ஆகணுன்றதுக்காக. இதை மிக்ஸி ஜாரில் அரைக்கும் போது கலர் வந்து ஈஸியாக மிக்ஸ் ஆகிடும். இதுவே நீங்கள் கையில் மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா வந்து ரொம்ப நேரம் பிசைகிற மாதிரி இருக்கும். அடுத்து மஞ்சள் கலர், அதாவது எல்லோ கலர் வேணும். அதுக்காக வந்து நான் மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கேசரி பவுடரில் வந்து எல்லோ கலர் இருக்கும்ல, அதை எடுத்தால் கூட நல்ல கலர் வரும். அதுக்கடுத்து வந்து ஆரஞ்சு கலர் கேசரி பவுடரை வந்து கொஞ்சம் நான் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது கையால் மிக்ஸ் பண்ணும்போது பாருங்கள், அங்கங்கே திரி திரியாக வர மாதிரி இருக்கும். இதுவே நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் வந்து ஒரு பல்ஸ் விட்டு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கலர் ஈஸியாக மிக்ஸ் ஆகிடும். இதை கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சு எடுத்தால் போதும், கலர் வந்து அழகாக ட்ரை ஆகி டார்க் ஆரஞ்சு நம்மளுக்கு கிடச்சிரும். அடுத்து வந்து நம்ம ப்ளூ கலருக்கு வந்து வீட்டில் இருக்க சங்குப்பூ எடுத்திருக்கேன். அதை வந்து கொஞ்சம் மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டு, எனக்கு கலர் பத்தலை, அதனால் வந்து கொஞ்சம் ப்ளூ இங்கும் சேர்த்து எடுத்திருக்கேன். அதை வந்து ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் கொஞ்சம் நேரம் வெயிலில் காய வச்சு எடுத்தால் நமக்கு ப்ளூ கலர் ரெடி ஆகிடும். ப்ரௌன் கலருக்கு வந்து வீட்டில் நம்ம குங்குமம் இருக்கும் இல்லையா, அந்த குங்குமத்தை கொஞ்சம் கற்பூரம், கோலமாவு எல்லாத்தையும் சேர்த்து அரைக்கும் போது நம்மளுக்கு டார்க் ப்ரௌன் கிடைக்கும். இதை நீங்கள் வந்து அரிசி மாவு வச்சியும் செய்யலாம். Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்க.